ஃபைட் ஃபைட்
பாப்பா பாப்பா
ஏய் ஏய் வடியாடி ஏய் வடியாடியா
ஆ?
ஏய் வானாடியா ஏய் மேல கை வைக்க. ஏய் இங்க பாரியா என்னது காலைல கிளம்பி வர பாரியா?
ஏய் ஏய் திரும்ப என்னடா?
ஏய்
ஏய் என்ன என்னவோ தெரியல, கெடுத்துக்குவா. ஏய்
வாய் உம்மால சுத்தி சுத்தி வீடு கட்டு நீ.
மச்சான் சும்மா அந்த சிகிட்ட கலந்து விட்டானா எனக்கு டிக்கெட் ஆகி போச்சு.
நான் வாய் வாடா.
நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன். என் பின்னாடி நில்லு.
யா நான் பார்த்து
வா வந்தா டவுச்சர் அவுத்துக்க. எனக்கு டவுச்சர் அவுத்து மாதிரி கப்புனு பிடிச்சிக்கிறேன்னா இங்க இருக்கு, நான் பேசிட்டு வரேன்.
கபூர் பிடிச்சி ரொம்ப
எங்க ஓட்டாடா அல்லது ஓத்துக்கிறாடா.
அது வராடா.
ஏய் யார் மேல கை வைக்கிறா? ஓட்டா ஐயா யார் தெரியுமா?
ஐயே யாரா நீ?
பொல்லாத லவுடி நானு.
டேய் வேலையை பாருடா.
நான் கிட்ட வந்து நான் ஒருத்த கிஸ் வச்சிருவேன்.
ஐயோ
என்னடியா இன்னைக்கு வந்து கொண்டு மேல கை வைக்கிறேன்? நான் ஒன்பது வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன்.
ஆறு ஒன்பது வருஷம் ஒன்பது.
யாரா ஒன்பதா?
அது யாரு தெரியும்?
இன்னும் கண்டுபிடிக்கலையா?
டேய் ஒன்பது வருஷமா படிக்கிறேன்னு சொன்னேன்.
என்ன ஆ ஒருத்த இன்னைக்கு வந்து கொண்டு மேல கை வைப்பியா?
டேய் நாங்க இன்னைக்கு வந்தாலும் நான் ஹை கிளாஸ்ரா, நீயும் அவனும் லோ கிளாஸ்.
ஆ நீங்க ஆ என்ன
டேய் உடம்புல சட்டைக்குதான், டவுசர்ல பட்டுக்குதான், அவன் மூணு பாரு பாறை மூஞ்சி அவனுக்கு.
இல்ல பட்னி இந்த கல்யாணம் பண்ணிக்கிறியா? ஆ
சரி, என் மூஞ்சி நல்லா நான் லவ் பண்றியா?
ஏன்டா அவன் லவ் பண்ணணும்?
ஏய் மாத்தா யார் ஏன்டா உன்னை லவ் பண்ற?
சாரி பார்த்து டிஸ் பண்ணுவாய்.
ஏய் நீ ஏன் கோத்தா அவன்கிட்ட பேசுற?
என்னடா?
நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
ஆமா
ஓடி உங்க அம்மா கைவாத டீ கிளாஸ். மாத்தா யாருக்கிட்டா? ஏய் ஓத்த வரியா? உம்மா ஐயா பாக்ஸ் தெரியுமா? ஏய் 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 பல்லா வேணாண்டியா.
அடகுறியா?
ஏய் ஏய் ஜவுடி அடிக்காதீங்க அதால.
அடகுறியாடா? அடகுறியா?
ஏய் டவுச்சர் அவுத்துடா.
ஏய் வானாடா மச்சான், ஏய் வானாடா, அடிக்காடா வா.
ஏய் டவுச்சர் விடுடா. ஏய் டவுச்சர் விடுடா. ஏய் அவுத்துடா.
ஐயோ
ஏய் வாடா.
அடகுறியா?
ஏய் தட்டு தட்டு அவுத்துறியா.
அடகுறியா? அடகுறியா?
ஏற்கனவே அது போய் வாடிப்பா. வா தப்புவா மாமத்த சைட் சைட்.
ஏய்
ஏய் ஏய் விட்றா. ஏய் டவுச்சர் விட்றா. ஏய் ஏய் ஏய்
ஐயோ
ஏய் விட்றா.
வானாடா டேய், அடிக்காதடா வானா.
ஏய் விட்றா. ஒத்த சைட் சைட். ஏய் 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 வடியாடி. ஏய் வடியாடியா.
ஐயோ மேலே
எல்லாம்
உம்மால மேலே போகுது.
எல்லாம் உன்னால வந்து வாத்தா டவுச்சர் புடிச்சி ஏன்டா அவுக்குற?
ஏய் நீ தானே சொன்ன டவுத்து டவுத்துக்கு கோவத்துல.
டவுச்சர் புடுறா அவுத்துனா வாத்தா டவுச்சர் புடிச்சி அவுத்துக்கிற. நம்ம பணத்துக்கு நம்மளே தான் கிளம்பு பண்ணிட்டாரு.
வாய் கொஞ்ச நேரத்துல டென்ஷன் பார்த்தா வாய் டென்ஷன் குறைனா நேரா போய் மல்லாடு பிடி துட்டு பணங்கா வச்சுட்டு கண்டல் குளிச்சுட்டு போலாம்.
ஆ ஆமாண்டா, பாபலாம் போ போ.
கட்டியாத்தா வாய்.
மகளே சாந்தினி, ஆமா ராஜா, நல்லபடியா படிச்சிட்டியா?
எந்த விதம் குறையும் கிடையாதப்பா.
முக்கியமா உன்னை தேடிக்கிட்டு இருக்கிறாமா உங்க அம்மா.
என்னம்மா
முக்கியமான விஷயம் சொல்லணுமா?
சந்தோஷமான விஷயம் டி, உனக்கு கல்யாணம் செய்ய போறேன்டி.
என்ன சந்தோஷமான விஷயம்? எனக்கா?
ஆமா.
அம்மா அப்பா, எனக்கு திருமணம் ஒன்று செய்ய வேண்டும் என்றால் முத முதல்ல ஒரு சுயவரம் சாட்ட வேண்டும்.
சுயவரமா?
ஆமாம், அந்த சுயவரத்துக்கு அனைத்து நாட்டு இளவரசும் வரவழைக்க வேண்டும்.
சரிமா.
இளவரசிகள் வந்தவுடனே அந்த சுயவரத்தில் மூன்று கேள்விகள் கேட்கப்படும். இந்த மூன்று கேள்விக்கு யார் சரியான விடையளிக்கிறாரோ அவங்களை திருமணம் செய்து கொள்கின்றேன்.
மகளே சாந்தி, இப்பொழுது அனைத்து நாட்டு இளவரசர்கள் இருந்து அனுப்புறேன். நீ கேட்ட கேள்விக்கு யார் பதில் சொல்றாங்களோ அவங்களே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். நீ போயிட்டு ஓய்விடுமா.
என்ன இது, எங்கு சென்றாலும் வேலையே கிடைக்கவில்லை. என் தாயை நான் எப்படிதான் காப்பாற்ற போகிறேன் என்று எனக்கே தெரியவில்லையே. மரத்தை வச்சவே தண்ணி ஊத்துவான், மனச பார்த்துட்டா வாழ்வ மாத்துவான். ஓ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, பாரங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே சுமப்பான்.
இதனால் சகலமான பேர்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், கலிங்க நாட்டிலே இளவரசியாருக்கு சுயவரை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த சுயவரத்திலே இளவரசர் கேட்க மூன்று கேள்விக்கு யார் தகுந்த பதிலளிக்கிறார்களோ அவர்களுக்கே இளவரசியாரை மணமுடித்து கொடுக்கப்பட்டோம்.
வேலைதான் கிடைக்கவில்லை. களி நாட்டிலே சுயவரம் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். சென்று அந்த போட்டியிலே கலந்து கொள்கிறேன். வருகிறேன்.
என்னடா இது
கலிங்க நாட்டு இளவரசிக்கு சுயவரம் என்று வழிகாட்டி
இருக்கிறார்கள்? இப்போதே புறப்பட்டு செல்ல வேண்டாம்.
அந்த பெண் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு
அந்த பெண்ணை மணமுடிக்க வேண்டாம். என்னால் விடக்கூடாது.
நாங்க தான் டென்ஷன் ஆகுது. சாமி
பூவரசா, அனைத்து நாட்டு இளவரசர்கள் இருந்து கொடுத்துட்டியா?
சாமி ஐயா எல்லாருமே லிகிதம் குத்துட்டாங்க
வருகின்ற இளவரசர்களை அவ்வரிசையில் அமரவை ஆகட்டும்.
மரியாதையாக. ஆ ஆகட்டும் ஐயா.
எங்க போட்டி, எங்க போட்டி, எங்க போட்டி, எங்க போட்டி?
தோ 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 ஐயா, போட்டியா? ஆட்டு போட்டியா? ஆ போட்டியா?
டேய், எங்க போட்டி? ஆ, ஆர்வத்தோடு வந்திருக்கிறேன்.
இங்கதான் ஐயா. எந்த நாடு?
இங்கதானா?
எந்த நாடு?
விஜயபுரி நாடு.
இதுவா கலிங்க நாடு. இங்கே தான் கேள்வி போட்டிங்க தான் சொல்ல வரங்க தான்.
அப்படியா? பொண்ணு எங்க?
கலந்துக்க போறீங்களா?
ஆமா.
ஒண்ணு இது இருக்கு பாரு.
ஐயோ ஐயோ,
ஏய், கேள்வி போட்டு பதில் சொன்னாதான் போ. அந்த பக்கம் போ.
என்ன மார்கழி மாசம் நாய் அலறி மாரி அழிஞ்சு கிடக்குறான்.
ஒன்றும் நல்லா தான் இருக்குது.
அம்மா நீ எப்படி போம்மா, நீ அந்த பக்கம் போ.
ஐயா, கலிங்க நாடு இதுதானே, சுயவரம் இங்குதானே?
வணக்கம். ஆமா, சோழவரம் தான் கேள்விப்பட்டீங்க தான். கலந்துக்கு போறியா?
ஆமா, விஜயபுரி நாடு.
எந்த நாடு? ஆகட்டும் ஐயா, ஒரு புறமா இருங்க.
இன்னும் வேணாடு பேர் சொல்லிக்கிறான்.
அம்மா
அப்பா, அனைவரும் வந்து விட்டார்களா?
பார்த்து
ம் வேண்டாம்.
வந்து விட்டார்கள் அம்மா.
முதலாக வந்தவர் யார்? ஐயா வணக்கங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
தலா தலா எத்தனை எத்தனை எட்டெல்லாம் போகக்கூடாது.
வணக்கம் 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 வணக்கம்.
கேள்வி போட்டி ஆரம்பம்.
ஆகட்டும்.
முதல் கேள்வி, மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
ஆ
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
அது என்ன கேட்டா எனக்கு தெரியும்.
ஏய், ஒரு ஆச்சரியடா.
ஆஹா,
மலர்கள்
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் பூக்கடையில் இருக்கும்.
இல்ல சாக்கடையில் இருக்க வாரியா.
என்னடா
ஏய் ஆ வா, ஃபெயில் இது
சரியான பதில் தானே?
இது தவறான பதில்.
ஃபெயிலு.
யா கேளு.
இரண்டாவது கேள்வி, மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மணிகள் மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
ஆமாம்.
மொத்த ஊரை தாண்டுற மாதிரி பாரு.
ஏண்டா
பார்த்து நேரம்
மணிகள் இருக்க வேண்டியிடம்
ஆலயம், அதாவது கோவில் என்று சொல்லுவாங்க, கோவில் உள்ளே இருக்கும். டிங் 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 டிங்.
திருவாரும் போது பிடிச்சி நாட்டி கடி டிங்கு டிங்குன்னு
இரண்டாவது கேள்வி தவறானது.
ஃபெயிலு.
ஐயோ.
மூன்றாவது கேள்வி, முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
ம்
முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மொத்த சாமான் தான் வேலையாகும் பழுகுது.
என்ன சாமான்?
வெடிட்டா?
வேணாம் வேணாம், வை வை வை. நம்பு புண்டா டேய், அப்பப்போ எடுக்காதடா.
ம் அது எனக்கு தெரியும் நம்பு போதா இல்லையான்னு.
முட்டை கட்சி முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம்,
எங்கே?
எங்கே?
முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம்.
நாராயண புக்கு
டேய் பார்த்தா ஃபெயிலு கிளம்பு.
முத்ரா
ஏய் ஃபெயிலு அவன்தான் கிளம்பு, கட்ட போ.
மூன்று கேள்வி தவறானது, போய்விடுங்க.
தவறு.
ஐயோ கொஞ்சமாச்சும்.
ஏய் ஏய் ஒன்றுத்துக்கு லாய்க்கு போட மாட்டேன் போ.
போயா
ஒன்றதுனாவோ போறதுனாவோ தான்.
அப்பா. அடுத்து வந்தவர்ப்பா.
நான் அழகா இருப்பாருமா.
அடுத்து வந்தது யாரப்பா?
ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
கேள்வி போட்டி ஆரம்பம்.
ஆகட்டும்.
முதல் கேள்வி, மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மலர்கள் இருக்க வேண்டிய இடம்.
ஆமாங்க, சிந்திங்க
சிந்திக்க வேண்டிய கேள்வி.
வந்தா சிந்தி போடு, அது என்ன கெடுது?
சிந்திங்க.
வந்தா சிந்தி போடா. மலர்கள் இருக்க வேண்டிய இடம் ஒரு பெண்ணின் கரும் கூந்தலிலே.
விளக்கம் விளக்கம்.
இதற்கான விளக்கம், மலர்கள் எங்கிருந்து பூக்கின்றது?
அடடா,
சாதாரணமாக ஒரு செடியில தானே பூக்கின்றது.
ஆமா
அது செடியில இருந்தா பெருமை தருமா?
தராதே.
அந்த மலரை பறித்து தரமாக தொடுத்து ஒரு பெண்ணின் கருங்கூந்தலிலே சூடினால் எப்படி இருக்கும்?
ஆ ஆ அழகா இருக்கும். பலே பலே பலே.
இது சரியான பதிலுங்க.
இது நான் அப்பயே சொல்ல நினைச்சடா,
உங்க அம்மால கீச்சுடா போடா.
இரண்டாவது கேள்வி, மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மணி மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
ஏய் தெரியாத நேரத்து தான் வருவீங்க.
உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரிஞ்ச நேரம் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி மாட்டேன்.
ஓ ஓ என்னப்பா,
ஒரு பேச்சுங்க ஏன்னா இப்ப ஒரு பேச்சுக்கு சொல்லிங்கிற கோவப்படக்கடா, குசு வர நீ கோவப்படுற கம்முன்னு.
ஆளை தீர்ப்பிடுங்க.
மணிகள் இருக்க வேண்டிய இடம் மன்னனின் மணி மார்பினிலே.
விளக்கம் விளக்கம்.
இதற்கான விளக்கம், மணிகள் எங்கிருக்கின்றது? சாதாரணமாக உன்னை போன்று குரிய
ஏய் நான் குடியாக்காரன் தான், நான் திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டில் தான் வரேன், தெரியாதா?
அதனால தான் தர்ம கடை செயின் வாங்கி போட்டுக்கிறான்.
ஆ எங்கள் அம்மா வெளியில் இழுத்துன்னு இருக்கான், எங்கள் பாப்பா இந்த தெரு ஓடுவான். நான் குடியாக்காரன் தான், ஃபேமிலி.
உங்க அக்கா
ஓகே அதெல்லாம் கேட்கல.
அது சாதாரணமாக உன்னை போன்று குரியக்காரங்கிட்ட இருந்தா பெருமை தருமா?
தரா தராது,
அந்த மணியினை கொண்டு வந்து சரமாக தொடுத்து மன்னனின் மணி மார்பினிலே பறித்தால் எப்படி இருக்கும்?
அழகா இருக்கும்.
இரண்டாவது கேள்வி சரியானது.
நான் நினைச்சேன்டா.
அவன் மயிரை
மூன்றாவது கேள்வி, முத்துக்கள் இறக்க வேண்டிய இடம் எங்கே? முத்து
முத்து
கணபதி முத்தா நாராயண முத்து முத்தா
நாராயண மதம் முத்தா கேட்டாங்க.
ஆ அவன் இல்லையா?
யாரு யாரு நாராயண மதத்து முத்து?
சரி விடு, அவனை விடு. அட உர்றா ரேடியோ வர போட்டாங்க.
யாரு? ஏ யாரு
ஏய் போடா வா.
அந்த நாராயண மதத்தை முத்தெல்லாம் கேட்கல.
ஆ
முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் மன்னனின் மணி மகுடத்திலே.
இது வேலை செய்யலப்பா.
சரியா?
கௌசல்யா சுப்ரபா ராம பூஜா பிருந்தா பிரவர்த்ததே புத்திஷ்ட யமதார் பூர்வா கௌசல்யம் மங்களம் குரு. புத்திஷ்ட புத்திஷ்ட கோவிந்த புத்திஷ்ட, அதுக்கு மேல தெரியாது புத்திஷ்ட. ஸ்டார்ட் மியூசிக் அது போய் விடு.
அது போய்கிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
முத்து தான் பார்த்தேன்.
ஆமா
அதுக்கப்புறம் கௌசல்யா கௌசல்யா அது யாரு?
ஐயா பக்கத்து வீட்டு கௌசல்யாப்பா உருப்பாரா?
பக்கத்து கௌசல்யாவா?
இல்ல வாத்தியார் போட்டேன்.
புத்திஷ்ட புத்திஷ்ட நீ
ஆ
பலே பலே சரியான
முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் மன்னனின் மணி மகுத்திரை.
ஆ ஆ ஆமா ஆமா பிறக்குது
இதற்கான விளக்கம், முத்துக்கள் எங்கிருந்து பிறக்கின்றது? நத்தையில் தானே பிறக்கிறது. அது நத்தையில் இருந்தால் பெருமை தருமா?
தராது தராது.
பெருமை தராது. அந்த முத்தினை நத்தையிலிருந்து பிரித்து எடுத்துக்கொண்டு வந்து மன்னனின் மணி மகுடத்திலே பதித்தால் எப்படி?
ஆமா அழகா இருக்கும்.
நான் சொல்ல நினைச்சிட்டாங்களா?
அதித்யா
மூன்று கேள்வி சரியான விடையளித்து விட்டார்.
பலே பலே பலே.
நான் இவரையே திருமணம் செய்துக்கிறேன்.
தம்பி எந்த நாடப்பா?
விஜயபுரி நாடு.
உன்னுடைய தாய் தந்தை
தாய் இருக்கின்றார் ஐயா, தந்தை இல்லை.
பேர் என்னப்பா?
விஜய்.
விஜயா.
ஐயா ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா குத்து அனுப்புங்க.
ஏம்பா
குழந்தை குளுக்கோஸ் போட்டுன்னு உடம்பு ரொம்ப வீக் ஆகுறான். நம்ம அம்மா எப்படி இருக்குது, இது குழந்தை சப்பனா இருக்கிறான், அதுக்கு சொல்றேன்.
நாங்க ஏழ்மையான குடும்பம்.
வாடா ராஜா, இருப்பா இருப்பா.
ஓ
எங்களுக்கு
விஜயா
யாரா டேய், அது மாதிரி உடம்பு தான் அப்பவும் சுறுசுறுப்பா இருப்பாங்க.
டேய் டேய் அறிவு கட்ட பயலே, பெரிய மலையா இருந்தாலும் சிறிய உளி தாண்டா அதை தொலைக்குது.
நம்மள போல
ஆமா
அது போல என் மகள் மலையா இருந்தாலும் இந்த உளி எங்க ஒன்னா உள்ள தொலைச்சிடும்.
ஓ தள்ளுக்கிட்டு தள்ளுக்கிட்டு
போ போ விஜயா, தம்பி இல்லை என்ற மன வருத்தம் உழைக்க வேண்டாம். தாய் இருக்கிறார்கள், அவரை அழைத்து வா. உனக்கு இன்னொரு தாய் இருக்கிறாங்க, தம்பியா இருந்து உன்னை பாதுகாக்கிறேன்.
இருக்குப்பா.
சீக்கிரம் அழைச்சிட்டு வாப்பா ராஜா.
மிகவும் மகிழ்ச்சி ஐயா. புறப்படுங்கள்.
வருகிற வெள்ளிக்கிழமை கல்யாணம்.
வருகின்ற வெள்ளிக்கிழமை எனக்கும் என்னுடைய கணவருக்கும் திருமண ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அத்தை மகள் அத்தை நாங்க மறந்து உன்னை பார்த்தோம்.
புள்ளி மானை போல் துள்ளி துள்ளி ஓடிக்கொண்டிருக்காயா? உன்னுடைய ஆட்டை எவ்வளவு நேரம் நானும் பார்க்கிறேன்டி.
பின்தொடர்ந்து வர எனக்கு கிடைக்காது, யாருக்கும் கிடைக்கூடாது.
இது ஒண்ணு படிச்சேன்.
இப்படி ஆடி பாடிக்கொண்டா நேரமோ தெரியாது.
ஆமா ஆமா,
நம்ம தான் வந்தாலும் ஒரே
வா என்ன கணக்கு கணக்குறாடி அம்மா. ஏய்
ஆமா, நீ யார்?
கருத்த முகமுடி, என்னை கட்டி அணைத்து முத்தம் தர வேண்டும்.
எதற்காக வழிபடுத்த வேண்டும்? உன்னை நானு டேய், நான் யார் தெரியுமா?
எஸ் ஆம் ஓகே, I love you.
நான் யார் தெரியுமா?
யாரு யாரு
ஒரு நாட்டு இளவரசி.
இருந்துட்டு போ, இருந்துட்டு போ.
என் நாட்டு மக்களுக்கு தெரிந்தால் நீ உயிரோட திரும்ப.
தெரிந்தால்
என்னடா டேய், என் உயிரை போனாலும் சரி, உன்னை கட்டுப்பிடித்து மொத்தம் கொடுக்க முடியாது,
ம்
மொத்தம் கொடுக்க முடியாதா?
கொடுக்க முடியாது.
எனக்கு கிடைக்காத நீ யாருக்குமே கிடைக்க
கூடாது. நான் குடிக்காத பால
யாரும் குடிக்க
அம்மா, எனக்கு துணையாக இருந்து நினைத்தேனே தாயி, நீங்களும் என்னை விட்டு போய்விட்டீங்களா அம்மா? ஆத்தானி இல்லைன்னா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை கொண்டு வந்து உன்னை போதச்ச இடம் பார்ப்பதற்கா?
ஹரிராரிராரியாராரோ.
காலம் முழுவதும் தாய் இல்லாமல் தாய் நான் தன்னந்தனிமையில் வாழ வேண்டும் ஆண்டவா. என் தாயை கொலை செய்து யாரும் தெரியவில்லை அம்மா. என்னை விட்டு
கவலைப்படாதம்மா, எவன் கொலை செஞ்சான்னு நான் கண்டுபிடிச்சி நான் கூட்டின்னு வரேன். நீ அழாத அரண்மனைக்கு போ, உனக்கு ஆறுதலா நான் இருக்கிற தாய்.
அப்படியாக.
ஈழத்தை தாய் தந்தபோல விலகக்கூடிய அண்ணன் எடுத்து நாட்டை விட்டு துரத்தி பாவாகி விட்டேன். நாட்டை இழந்த நகரத்திலிருந்து ஒருவரை உணவுக்கே வழியில்லாமல் வீதி வீதியாக நடந்து கொண்டிருக்கின்றேன். பசி கொடுமை.
அது ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கமாக போய்விட்டது.
இவ்வளவு குத்தலான்னு பார்த்தாக்கா வேற யாரோ வந்து பேசிட்டாங்க. சரி, நாட்டு மக்கள் நம்ம துரத்தி வந்து கண்டுபிடிப்பதற்குள்ள இந்த பழி யார் மேல போட்டாகணுமே. யார் மேல போறது? செக்கனடா சிறுமுறை சித்தப்ப, என்னுடைய பலிகடா இவன் தான்டா. இனிமேல் கொண்டு நீ தான்டா பொறுப்பாளி, நான் இல்ல போடா.
அந்த கொலைகாரன் எந்த பக்கம் தான் போனான்னு தெரியல. கொலை பண்ணின்னு இப்படி ஓனானா அப்படி ஓனானு தெரியலவா. சரி, இருபத்தி இந்த ஒரு வழி தான் பாக்கி. இந்த பக்கம் போய் பார்க்க. ஏய்
ஐயா
ஏய் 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 தெரியும் தெரியும், போய் தான் சொல்லுறாங்க.
என்னங்க இது? என் தாயை கொலை செய்த கண்டுபிடித்துக் கொண்டு வர சொல்.
அம்மா தோக்குறான் பாருமா, இவன் தான் கொலை பண்ணிக்கிறான்.
உனக்கு என்னடா நான் பாவத்தை செஞ்சேன்? என் தாய் உனக்கு என்னடா பாவத்தை செஞ்சாங்க? என் தாயை கொன்று விட்டியாடா? நீ நல்லா இருக்க.
நான் யாரையும் கொலை செய்யவில்லை அம்மா. இந்த கட்டாரி என் கரத்தில் எப்படி வந்தது என்று ஒன்றுமே தெரியவில்லை அம்மா.
பொய் சொல்றான், பொய் சொல்றான், பொய் சொல்றான், பொய் சொல்றான்.
என் தாயை கொலை செய்து விட்டு ஒன்றும் தெரியாத போல் நடிக்கின்றான்.
ஆமா.
டேய், என் தாயை கொலை செய்தவனுக்கு இவனுக்கு சரியான தண்டனை, தூக்கு தண்டனை கொடுறான்.
ஆ காலி பண்ணிடுறேன்டா. கரெக்டா போட்டு மாதிரி அப்படியே போடு, அப்படியே போடு. சாவடிக்காத விட மாட்டேன் நீ. அவள் தான்.
கைக்கு விடாய்.
கீ விடுறா, கை கீ விடுறா, கை கீ விடுறா. எவன்டா உன்னை மாட்ட சொல்றது? ஆ ஆ இரு இரு இரு. நீ
மனிதன் நினைப்பதுண்டு, வாழ்வில் நினைப்பதுண்டு.
மா நீ ஒன்னு ரெண்டு சொன்னா உங்களை இஷ்டம் நான்.
ஒன்னு ரெண்டு மூணு.
ஒன்னு ரெண்டு
என்னங்க எதற்காக நிறுத்த சொல்றீங்க?
இவர் என்ன தவறு செய்தார்?
என் தாயை கொலை செய்தப்பா
உன்னுடைய தாயை கொலை செய்தவர் இவர் அல்ல, கருத்த முகமுடி நிரபராதி.
அப்ப இவரு டேய் சீக்கிரம் முகூர்த்த நான் விட்டுடா.
ஐயா, என்னை காப்பாற்று உங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
மைதுனா மைதுனா
பாவியை மன்னித்து ஒரு வார்த்தை கூறுங்கள். பாவியை மன்னித்து
நான் உன்னை இந்த கோலத்திலாடா பார்த்தேன். நான் ஆள வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நானும் அண்ணனை உன்னிடத்தில் நாட்டையே ஒப்படைத்து விட்டு வந்தேன். தனசேகர், உன் வாழ்க்கை என்ன நடந்தது? உனக்கு எதற்காக இந்த தூக்கு தண்டனை?
உங்களுக்கு மன்னனுக்கு நான் செய்த துரோகத்தின் பலன் அண்ணி பலன். அந்த இறைவன் கொடுத்த பரிசு அண்ணி, இறைவன் கொடுத்த பரிசு. நடந்த அனைத்தும் கூறுகிறேன் அண்ணி. எத்தனைக்கும் காரணம் நாம் நாட்டு தளபதியாரும் அவருடைய தங்கை மாலதி அண்ணி மாலதி அவருடைய வார்த்தை கேட்டுதான் அடித்து உங்களை நாட்டை விட்டு துரத்தி நாடு நகரம் அனைத்தும் எழுதி வாங்கிக் கொண்டு என்னை நாடுடைய அலைய செய்து விட்டார்கள் அண்ணி, அலைய செய்து விட்டார்கள். இருந்தாலும் இந்த பாவி செய்த தவறை மன்னித்தேன் என்று ஒரு வார்த்தை கூறுங்கள்.
நீ யாரடா? பிள்ளை இல்லாத குறைய தீர்க்க வந்தவனடா என் கண்ணு. எனக்கு உன் அண்ணனுக்கு திருமணம் முடிந்து எத்தனை ஆண்டு காலங்களாக இந்த பாவிக்கு குழந்தையே பிறக்கவில்லையடா. உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் உயிர் விடும் நேரத்தில் உன்னை என்னிடத்தில் ஒப்படைத்து, மருமகளே, நான் பெற்றெடுத்த பிள்ளையை உன் மகனா நினைத்து வளர்க்க வேண்டும் என்று உரைத்தார்களே. நான் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளை தவறு செய்திருந்த அந்த பாவி நான் மன்னித்திருக்க மாட்டேடா. நீ யாரடா? நீ என் மகன் அல்லவா?
அப்பா அப்பா,
மகனே, மகனே,
பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தனடா.
என் கண்ணே.
உங்களிடத்தில் மன்னிப்பு கேட்டு விட்டு என் அண்ணன் எங்க அண்ணன் பாதத்தை பிடித்து இந்த பாவி மன்னிப்பு கேட்டால் அந்த இறைவனே என்னை மன்னிப்பன். அண்ணி அண்ணன் எங்க அண்ணி?
ஐயா தனசேகர், அண்ணன் எங்கே, அண்ணன் எங்கே என்று இப்பொழுது ஆயிரம் முறை கேட்கிறாயே. உன் அண்ணன் யாரடா? பொறுமையே குணம் என்று தருமர் போல் வாழ்ந்தவரடா உன்னுடைய அண்ணன். உன் அண்ணனை புரிந்து கொள்ளாமல் சாட்டை கொண்டு வேட்டையாடி நாட்டை விட்டு போக வேண்டும் என்று உரைத்தாயே. தோளுக்கு மேல்.